அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆடி கடவெள்ளியில் கடைசி வெள்ளியை முன்னிட்டு ஸோ கமெண்டில் வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா தம்பி நீனா அத்தையும் சேர்ந்து கொழுக்கட்டை சுட்டு வீடியோ ஃபுல் வீடியோவை எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதேமாரி வந்து கொழுக்கட்டை எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அந்த கொழுக்கட்டை எப்படி சுடுறது, அது எப்படிலாம் நாங்கள் சாப்பிடுன்ட்டு இப்போ லாங் வீடியோ போட போகிறோம். என்னென்னலாம் பறிச்சுட்டு வந்து இலையெல்லாம் பறித்து தான் செய்வாங்க. அந்த இலையெல்லாம் பறிக்கிறதுலேருந்து அதை சுடுறதுலேருந்து ஃபுல் வீடியோ போடுறோம், பாருங்க நண்பர்களே. அத்தை பார்த்தீங்கன்னா இங்கே தேங்காய் வந்து கரண்டிக்கிட்டு இருக்காங்க, தேங்காய் கீனிக்கிட்டு இருக்காங்க தேங்காய். பாருங்க நண்பர்களே, இந்த லொக்கேஷனில் தான் நாங்கள் வந்து கொழுக்கட்டை வந்து நாங்கள் சுட போகிறோம்.
தம்பி வராங்க.
இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அத்தை வந்து கொழுக்கட்டை சுடுறதுக்கு வந்து என்னென்ன பொருள் வந்து இதில் ஆட் பண்ணுறான்னு பாருங்க நண்பர்களே. என்னென்ன அத்தை இதெல்லாம்?
கடலப்பருப்பு, அச்சு வெல்லம், தேங்காய்.
கடலப்பருப்பு, அச்சு வெல்லம், என்ன தேங்காய்? முத்தின தேங்காவா முத்தா தேங்காவா?
முத்துற தேங்காய் தான்.
முத்தின தேங்காய் தான். சூப்பர் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா ஏலக்காவா?
ஏலக்காய். ஆ
ஏலக்காய் இத்தனை பொருள் வந்து இப்போ இதில் வந்து அத்தை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை வந்து இதை கொடிக்கலாமா அத்தை?
கொட்டுப்பா, கொட்டு எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் விட்டலாமா அப்படியே? எல்லாத்தையும் சூப்பர் அத்தை. அச்சு வெல்லத்தை வந்து இப்போ கடலப்பருப்பு வந்து எல்லாம் கொட்டியாச்சு. இப்போ குத்துருமா அத்தை?
ஆ கொட்டு.
நான் குத்துறேன். டண்டா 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 ரங் டண்டா ரண்டா டுளும் டண்டா டண்டா டுளும் டண்டா டண்டா.
இல்லை பாருண்டா,
கொழுக்கட்டை எனக்கு இருக்கா இல்லையா?
இலை எப்போ பறிக்க போகுது?
இதே போகணும் அது முடிச்சுட்டு தாத்தா போகணும் இருத்த. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த கடலைப்பருப்புல வந்து இந்த அச்சு வெல்லத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு நறுக்கு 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 குத்திக்கிட்டே இருக்கோங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். மாத்த நல்லா டேஸ்ட்.
ஆ சூப்பராக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறோங்களோ போய் கூடாதா?
ஏன்டா அச்சு வெள்ளத்தை போட்டு கொய கொயன்னு ஆக்கிட்ட?
போறோம்ல, கரெக்டு தானே?
ஆ ஆ
கரெக்டாகிட்டா பாருங்க நண்பர்களே. இது வந்து அவ்வளோ ஒரு இனிப்பாக இருக்கும், பார்த்துங்க. அடுத்து என்னத்த பண்ணோம்?
தேங்காய்
கொடுத்த நானே மிஸ் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் கொட்டலாமா? அப்படி எல்லாத்தையுமா
அப்படியே கொட்டுப்பா எல்லாத்தையும்.
கிண்டுமா போட்ட?
ஆ கிண்டு.
இது என்ன கொழுக்கட்டை? தேங்காய் கொழுக்கட்டை இல்லை
இலை கொழுக்கட்டை,
இலை கொழுக்கட்டை? சரிம்மா சரி, பேச மாட்டேன் சொல்லு, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன் சொல்லு.
இலை கொழுக்கட்டை. அன்றைக்கி ஆடி கடவள்ளி, இன்னைக்கு அது கொழுக்கட்டை சுடுறோம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். மக்களே வாங்க, எல்லாருமே எங்கள் தெய்வமெல்லாம் வாங்க. இன்னைக்கு கொழுக்கட்டை வயிறு நிறைய சாப்பிட்டு சந்தோஷமாக நீங்கள் போகலாம்.
எல்லாருக்கும் வந்தாலும் இங்கே கொழுக்கட்டை வந்து பத்தாது. ஏன்னா ஒரு 10 பேருக்கு இருக்கும் அவ்வளோதான். எல்லாரும் வாங்கினா கரண்டே வரிச்சு விடுவோம் அப்புறம் மூஞ்சில. சும்மா சொன்னா எல்லாருமே வாங்க நண்பர்களே, கொழுக்கட்டை வந்து நம்ம சாப்பிடலாம். இது கிண்டும் போதே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யாரா இருக்கலாம் நாக்கில் வச்சு விடுதே சொல்லுங்க. அத்தை இலை மறந்துட்டோங்களா?
வாய் இலை பறிக்க போகணும்.
அப்படி எழுந்திரி வா, இது அப்படி பத்திரமா எடுத்து வை. எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நாங்கள் வந்து இந்த பூசண இலைன்னு சொல்லுவோம். அந்த கொழுக்கட்டையில் வந்து நம்ம மடிச்சு வைக்கிறதுக்கு வந்து பூசண இலைன்னு சொல்லுவோம். ஒரு சில பேர் பூவரச இலைன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்லுவீங்கன்ட்டு கமெண்ட்ல பண்ணுங்க நண்பர்களே. இப்போ அந்த இலையை தான் நாங்கள் பறிக்க போகிறோம். வாங்க நண்பர்களே.
இந்த பக்கம் யார்கிட்ட கொள்ளைக்கு போனாலும் வச்சு குடு குடுன்னு கொடுப்பாங்க. இந்த பக்கம் போனால் இங்கேயும் வச்சு தேய்ச்சின்னு தேய்ச்சி கரையேற்றுவாங்க. இந்த பக்கம் போனால் அதுக்கு மேலே கரையத்து ஏற்றிடுவாங்க அதோட. அதனால நம்ம யாராவது தெரிஞ்சு இங்கேயே ஒரு சில பேர் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நெருக்கி பழக்கிற ஆளுங்க இருக்காங்க கிராமத்தில். அவங்க வீட்டுக்குள்ள போய் நம்ம சூஸ் பண்ணி இலையை பறிக்கலாம். வாங்க நண்பர்களே. கேட்கணும் இல்லையா? இலை இது வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். கொழுக்கட்டைக்கு பூசணை பிச்சுக்கிறான், பிச்சுக்கலாமா? சரிப்பா. பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு ஓனர்கிட்ட கேட்டாச்சு, பிச்சுக்கன்னு சொல்லிட்டாங்க. வேற செருக்கி விட்டு எங்கே போனாலும் வச்சு தேய் தேடி தேய்ப்பாள். வாங்க இந்த கொலைக்கு
கிளம்பிட்டு கூட
செருக்கு படுத்தா ஏற்றுமா மேலா?
ஆ
சரி,
ஒரே ஒரு கொத்து மட்டும் ஆயிப்பாங்க. யாரோ
இந்த வந்து அப்படி
இந்த இருக்கு பாரு, கொத்து கொத்தா இந்த இருக்கு பாரு.
இங்க வர ஏறும்.
ஆ
இது ஏன் சொன்னா கூட பிடிச்சிக்கலாம் இருக்கா?
இந்த இங்க வா, கிட்ட வந்த.
இல்லை இதில் ஏறி அப்படி பிடிச்சிக்கடா.
இந்த பறிக்கிறேன் பறிக்கிறேன், இன்னும் கிட்ட வா. அப்படியே பிடிச்சிக்கிறியா?
ஆ
இல்லை இந்த காலையில் ஏறி அந்த காலையில் போடாத, இதுல ஏறுங்கடா.
நல்லா பிடிச்சிக்கா. இந்த தூக்கி விடுத்த லைட்டா அப்படிங்க, தூக்கு தூக்கு லைட்டா தூக்கி விடா.
வா ஏறா.
நின்ன தூக்கு, நல்லா தூக்கு, நல்லா தூக்கு, மேல தூக்கு, லைட்டா லைட்டா தூக்கி விடு. ஆ போடு விடு போடு.
இதுல ஏறி வர்றா
அப்படியே ஒரு கொத்துப்பட்ட ஆயிடுவா போதா? அதான் இது பட்ட ஆயிடா.
அத்த இதா என்ன பாக்குற? தள்ளி பாத்துட்டேன்.
சரி
ஏய், எந்த கடை வைக்கிறது?
அப்படியே போயிட்டான்.
இந்த கொத்து இலையே போறேன்னு நினைக்கிறேன். இது வந்து நாங்க வந்து பூசண இலைன்னு சொல்லுவோம். நீங்க வந்து ஒரு சில பேர் பூவரச இலைன்னு சொல்லுவீங்க. யார் யார் என்ன இலை இலைன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே.
முண்டப்பா.
பார்த்து பார்த்து அதை பிடிச்சிக்கோங்க.
ஆ
அத டண்டா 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 டண்டா.
தள்ளி விட்றாதடா. போ.
பார்த்தீங்கன்னா பூவரச இலை இதுதான். ஒரு ஒரு இலை காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த இலையில தான் கொழுக்கட்டையை வந்து நாங்கள் சுட்டு சாப்பிட போகிறோம். அதாவது அதை அப்படிதான் சொல்லுவாங்க, சாப்பிட போகிறோம். பாருங்க நண்பர்களே, சட்டங்க
மர மழை மழை
பாருங்க நண்பர்களே, இந்த இலை தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா பூவரசு இலை, பூசண இலை, பூவரச இலை வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். கொழுக்கட்டை வந்து சுட்டுலாம் நண்பர்களே. முழுசா சுட்டுட்டு வீடியோ எடுத்து போடுறேன்.
ஆமா, இது மூஞ்சிக்கு ஒரு பேன்ஸு கிளப் வர இது கிட்டவா, ஒரு கேமரா பண்ண ஒரு நிமிஷம் கிட்டவா. இதெல்லாம் ஒரு மூஞ்சின்னு இதுக்கு ஒரு பேன்ஸு கிளப் வேற இருக்கீங்க. பாருங்க இந்த யமந்தரமோ. ஏய் மேல கையை வச்சா இங்க ஒரு அதான் எனக்கு கராத்தெல்லாம் தெரியும்.
விடுவோம். ஆ எனக்கும் தெரியும்.
சரி இப்போ போடுமா?
ஆ கொழுக்கட்டை துண்ணுட்டு போடுங்க.
இப்போ போடுமா? கொழுக்கட்டை தின்னுட்டு போடுவா. ஆமாடி கண்ணு கொழுக்கட்டை திங்க முன்னாடியா கண்ணு. இப்போ எதுவுமே உனக்கு எதுவுமே பண்ணக்கூடாது.
ஆமாம். ஆ
அடுப்பு பற்ற வைடியே, இப்போ மூஞ்சில முள்ள வெட்டி போட அடுப்பு பற்ற வை.
ஓ மூஞ்சில முள்ள.
இப்போ பச்சரிசி மாவு தானே இது?
ஆ
பச்சரிசி மாவு வந்து இப்போ பிணைஞ்சிட்டு இருக்காங்க. கேமராமேனை கொஞ்சம் கிட்ட வந்து காட்டுப்பா. பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா பிணைஞ்சி அப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதே இந்த இது பேர் என்னத்த, இது வஞ்சனமா இது?
கடலைப்பருப்பு, தேங்காய்,
எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணதை வந்து மாவை நான் எப்படி பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க நண்பர்களே. கொஞ்சம் மாவு கொடுத்த
ஈரே சத்தா
நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இது எப்படி வந்து மிக்ஸ் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க நண்பர்களே.
ஆண்டி.
இலையில இப்படி வச்சுக்கிட்டு நம்ம வந்து நல்லா அகலப்படுத்திக்கணும் இதை. எனக்கு வந்து அந்த அளவுக்கு வைக்க தெரியாது. ஏன்னா அத்தை வந்து எக்ஸ்பீரியன்ஸ். அங்கே பாருங்க, சல்லு சல்லு சல்லுன்னு வச்சுட்டாங்க மேடம். வச்சுட்டு அங்கே பாருங்க நண்பர்களே, இதில் ஒரு அவ்வளோதானத்தை அப்படி வச்சுட்டு அங்கே பாருங்க, அப்படியே ஒரு மடக்கு அப்படியே மடக்கி கை இது மாதிரி தான் வைப்பாங்க.
ஆ தசை பற்றி வைப்பாங்க.
பார்த்து நண்பர்களே இது எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து இந்த அடுப்பை பற்ற வைக்கணும். கிட்ட வா கேமரா மேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பு வந்து பற்ற வைக்கணும். மேலே பார்த்தீங்கன்னா இதுதான் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் முழுசாக ரெடி ஆகல, இன்னும் நம்மளுக்கு நிறைய வேலை இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம வந்து அடுத்தடுத்து ரெடி பண்ணணும். ராணிக்கு பார்த்தீங்களா உங்கள் அத்தைக்கு எப்படி ரெஸ்பான்ஸ்லாம் வேற லெவலில் சல்லு சல்லு சல்லுன்னு ரெடி பண்ணியாகுது. நம்ம இப்போ தான் அவங்க அனுபவம் தலைவர் எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் அனுபவம். அத்தை மானங்கனே போய் பரவாயில்ல, இப்படிதானே இருக்கணும்.
ஆ எப்படி செய்வேன்.
சரிம்மா சரிம்மா, என் கண்ணு அப்படி ஒரு மடக்கு இப்படும்.
என்ன புகை நல்லா எரியுது போல இருக்கே. வெந்துருமா நல்லா டக்கு டக்குன்னு?
வந்துடும் வந்துடும்.
என்னடா இது இன்னும் கொழுக்கட்டை முடியலடாக்கா?
அதான் வேக வச்சாவது.
இந்த கொழுக்கட்டெல்லாம் எனக்கு.
அலே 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 பையா இங்க வந்து கொண்டு போடா இல்ல இங்க எடுத்துடா.
திருட்டு புடியா தூக்கிட்டு தூக்கிட்டு போர் வச்சிருக்கா திருட்டு புடியா.
டேய் எடுத்துடா. திருட்டு பையில தொல்லை தாங்க முடியல ஊர்ல. கொழுக்கட்டை வேக கூட எல்லாம் அப்படியே தூக்கிட்டு போறாங்க பாருங்க.
அப்படியே தான் தூக்கிட்டு போறானுவா. குழம்பு சட்டியா தூக்கிட்டு போடுறானுவா, சோத்து பானையா தூக்கிட்டு போடுறானுவா, கோழிக்கட்டியா தூக்கிட்டு போடுறானுவா. வாங்க குச்சை எடுத்துக்கிட்டு இருக்க போறாங்க. வாங்க
காம்பெல்லாம் தெரியுது. மூடு நல்லா மூடு அப்படியே எடுத்த.
வாங்க. குழம்பு சட்டி, சோத்து பானை, மீன் குழம்பு எல்லாம் தூக்கிட்டு போயிடுறீங்க. இங்க வாங்க. உங்களை குச்சை எடுத்துக்கிட்டு நீங்க மாட்டி வச்சு போடுற. நீங்க வாங்க. நீங்க ஏ ஐயப்பா ஐயப்பா உடியப்பா பாருப்பா.
ஏன் வர வர
உடியப்பா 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 உடியப்பா
எந்திரிச்சா?
வந்துட்டாங்க பாருப்பா.
சரி வர. ஐயா அப்பா, ஐயோ ஐயோ அத்தை என்னத்த இப்படி வந்திருக்க?
ஆ எடுத்து போடுப்பா, எடுத்து வை.
நல்லா இருக்கும் போல இருக்குத்த. ஏ அப்பா, நண்பர்களே பாத்தீங்கன்னா கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அத்தை என்ன தம்பி சுடுத? ஐயோ அப்பா, என்ன முழுகி முழுங்கு விழுகுது. ஐயோ ஐயோ எங்க கொடுத்த? அத்தை என்ன பாக்குறது எடுத்த?
ஆ
ஆஹா
சுட்டுட போகுது எப்பா.
அம்மா,
ஆ
அருமையான டேஸ்ட்மா, செம்ம டேஸ்ட்.
ஆ
ஆமா வேற லெவலு.
எங்க இருக்கிற? எங்க எடுத்துட்டு போற? இதை பண்ணா திருட்டு போல, திருட்டு திருடிட்டு வர்றான் பாரு. திருட்டு பாரு. அங்க வந்தியா? இங்க வாஜ திருட்டு பையன் எடுத்துட்டு போறான் எல்லாத்தையும்.
யாரு அந்த கக்கா இருந்தது யாரு?
நல்லா கைட்டு வாமா சாருக்கு கொடுக்க.
சுடும் பாத்துக்கோ, சுடும். முடியாங்களா முடியாங்களா? பிள்ளை பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை வீடியோ வந்து நம்ம முழுசா போட்டாச்சு. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ உங்க சொந்தக்காரங்களாம் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.